எல்லாருக்கும் வணக்கம். விதியை மதியால் வெல்லலாமா? விதியை மதியால் வெல்ல முடியும். எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன் கேளுங்க. ஒரு கிராமத்துல ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வர்றாரு. அவர் தன்னோட தோட்டத்துல மாடு மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு முனிவரை பார்க்கிறாரு. அந்த முனிவரிடம் போயிட்டு ஆசி வாங்குறதுக்காக போறாரு. மகனே, அந்த முனிவர் சொல்றாரு, மாடு மேய்த்து பிழைப்பதே உனது விதியாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்ட விவசாயி தன்னோட வீட்டுக்கு வந்துட்டு தன்னோட மனைவியிடமும் மகனிடமும் சொல்றாரு, இந்த மாதிரி முனிவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவரோட மகன் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி அப்பா ஒண்ணு பண்ணுங்க, நாளைக்கு சந்தைக்கு போயிட்டு அந்த மாடை வித்துட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்றாங்க. விவசாயி ரொம்ப குழப்பத்தோட, சரி மகன் சொல்றானே என்ன செய்யலாம், போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் போயிட்டு அந்த மாடுகளை எல்லாம் சந்தையில வித்துட்டு வந்துடுறாரு. விற்றதுக்கு அப்புறம் தான் விட்டுட்டு வந்துடுறாரு. அன்னைக்கு பொழுது அப்படியே போய்விட்டது. அன்னைக்கு நைட் வந்து தூங்கி எழுந்திரிச்சு பாக்குறாங்க. மார்னிங் எழுந்திருக்கிறப்ப தன்னோட மாட்டு கொட்டகையில ஒரு மாடு நிக்குது. அப்ப எல்லாரிடம் போயிட்டு கேட்குறாங்க, இது யாரோட மாடு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் இல்லைன்னு சொல்றப்ப இவங்களுக்கு ஒரு விதமான டவுட் வருது, என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்ப என்ன சொல்றான்னா மகன், யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஒரு நாள் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பார்த்துட்டு யாரும் வரல அப்படிங்கிறவும் அந்த மாடை வந்து மறுபடியும் போட்டு வித்துட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகன் சொன்ன உடனே சரி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வித்துட்டு வந்துடுறாங்க. அப்போ மறுநாள் பார்த்தா அதே போல அவங்களோட கொட்டையில இன்னொரு மாடு நிற்கிது. இதை பார்த்த உடனே விவசாயிக்கு வந்து ஒரு ஐடியா வந்துருச்சு. ஓகே இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொன்னாலும் அப்போ முனிவர் சொன்னது சரியா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதை அவங்க ரெகுலரா பண்ண ஆரம்பிச்சு அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. இது வெறும் ஸ்டோரி தாங்க, இதை மைண்ட்ல ஏற்றிக்காதீங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ சனி பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ சிம்மராசிக்கெல்லாம் எடுத்தோம்னா நிறைய நோய்கள் வரலாம், ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நமக்கு இதுதான் விதின்னு தெரியுது அப்படின்னா, இந்த நேரத்துல இதுதான் நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியுதுன்னா, அதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறப்ப அவங்களுக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அந்த நோய் வந்துடுங்க. அதை விட்டுட்டு அந்த நோயை எப்படி வராம தடுக்கலாம்னு சொல்லிட்டு சின்ன உடற்பயிற்சினா ஒரு உடற்பயிற்சி செய்யறதோ, ஒரு டயட்ல சரியா கவனமா இருக்கிறதோ, அதன் மூலமா அவங்க அந்த நோய் வராம தடுக்கலாம். அப்ப இதுக்கு பேரு தாங்க விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது. அதே போல உங்களோட பிஸ்னஸ் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, நல்லா டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா அதற்கான முயற்சியே எடுக்காம ஒரு பிஸ்னஸே இல்லாம அந்த பிஸ்னஸ் புதுசா வளர்ந்துடாது. நீங்க நல்லா ஒரு உங்களோட ஆஃபீஸ்ல நல்ல ஒரு பொசிஷனுக்கு நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். அது முயற்சிகளே இல்லாம நான் வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினைச்சா அது நடக்காது. நமக்கு விதி என்னன்னு தெரியுது, அதை எப்படி வந்து நமக்கு சாதகமா பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத பொறுத்துதான் விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது அமையுங்க. ஸோ நீங்களும் உங்களோட விதியை தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட விதியை மதியால் வெல்லலாம். Thank you.